வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி மறுபடியும் நம்ம வந்து இஸ்ரேல் அப்டேட் ஒன்று வந்திருக்குன்றதுனால இஸ்ரேல் அப்டேட்டை தான் பார்க்க போகிறோம். இந்த இஸ்ரேல் அப்டேட் பார்க்குறதுக்கு முன்னாடி பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு நான் ஒரு சின்ன வேண்டுகோள் என்னென்னா, ஒருத்தர் வந்து கமெண்ட் போட்டிருந்தார், நீ இப்படி இஸ்ரேலை பற்றிலாம் போட்டு போட்டு ஆளுங்களை சேர்க்கலான்னு பார்க்குற, சேர்த்துக்கிட்டு நீ வந்து உங்கள் திராவிட கொள்கையெல்லாம் சொம்பு அடிக்கலான்னு ட்ரை பண்ணுற அப்படி இப்படின்லாம் போட்டிருந்தாங்க. அவர் சொல்லுவது உண்மையாக இருக்குமானால் கண்டிப்பாக அந்த குற்றம் உங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றமாகவும் நீங்கள் சேர்த்து பார்க்கணும். ஏன்னா இஸ்ரேலை போட்டால் மட்டும்தான் நாங்கள்லாம் பார்ப்போம், மற்ற எல்லாம் பார்க்க மாட்டோன்ற மாதிரி நீங்களும் நடந்துக்கக்கூடாது. எல்லா செய்திகளையும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நான் நமது கண்ணோட்டத்தின்படி நான் அந்த செய்திகளை சொல்கிறேன், அவ்வளோதான். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத Voice சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோன்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார் அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க. இஸ்ரேல் அப்டேட் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அமெரிக்கா வந்து hamas மீது ஒரு வழக்கு தொடர்ந்து இருக்கிறாங்க. அதாவது ஒரு 6 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அதில் வந்து hamas வந்து போர் விதிமுறைகளெல்லாம் மீறிடுச்சு அப்படின்ற மாதிரி அமெரிக்கா வந்து குற்றம் சாட்டியிருக்கு. இந்த குற்றச்சாட்டையெல்லாம் நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இதை வந்து இப்போது hamas மீது சொல்லும்போது மட்டும் போர் நெறிமுறைகளை மீறிட்டீங்க அப்படின்னு சொல்கிறீங்களே, அப்போ இஸ்ரேல் வந்து இதுவரை 40,000க்கும் மேற்பட்டவர்களை கொன்றிருக்காங்களே, அதெல்லாம் எந்த போர் நெறிமுறையில் வரும்? ஹமாஸுக்குன்னா மட்டும் போர் hamas இவ்வளோக்கும் நீங்கள் சொல்லக்கூடிய போர் நெறிமுறைகளுக்கெல்லாம் உள்ளே வராது. ஏன்னா அவர்கள் போராளி குழு, அவர்கள் ஒரு நாட்டின் இராணுவம் கிடையாது. ஒரு நாட்டின் இராணுவத்துக்கு தான் போர் நெறிமுறையெல்லாம் சட்ட திட்டங்கள்லாம் செல்லுபடியாகும். அப்படி இருக்கும்போது ஒரு போராளி குழுவை பார்த்து நீங்கள் போர் நெறிமுறைகளை மீறிட்டீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் உண்மையிலே ஒரு நாட்டு இராணுவத்தை வைத்துக்கொண்டு இப்படி இனப்படுகொலையை தொடர்ந்து அரச பயங்கரவாதத்தை செய்து கொண்டு இருக்கக்கூடிய இஸ்ரேலை நீங்கள் ஏன் கேள்வியே கேட்கல அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வருதா இல்லையா? அந்த கேள்வி தானே ரொம்ப முக்கியமான கேள்வி. ஒரு போராளி குழுவை பார்த்து நீங்கள் கேட்குறீங்க, நீங்கள் இது மாதிரி ஒரு 6 பேர் செத்து போனதுக்கு போர்க்குற்றமாக நாங்கள் இதை பார்க்குறோன்றீங்களே, போராளி குழுவிடம் எப்படி நீங்கள் போர்க்குற்றத்தை சொல்லுவீங்க? ஆனால் ஒரு நாட்டின் மீது அவன் தொடர்ந்து செஞ்சிகிட்டு இருக்கிறான். குறிப்பாக பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனைகள், பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள், இவங்க யாரையும் தாக்கக்கூடாதுன்றது தான் போர் நெறிமுறை. ஆனால் அதை மட்டும்தான் தொடர்ந்து இஸ்ரேல் இராணுவம் செஞ்சிகிட்டு இருக்கு. மருத்துவமனைகளை தேடி தேடி பாம்பு போடுறாங்க. இப்போ பள்ளி கல்லூரிகளை தேடி தேடி பாம்பு போடுறாங்க. வழிபாட்டு தலங்களாகிய மசூதி, சர்ச்சுகளை இடிக்கிறாங்க. நல்லா பார்த்துங்க கிறிஸ்தவர்களே, சர்ச்சையும் இடிச்சிருக்காங்க. அதை புரிஞ்சிக்காமல் மறுபடியும் மறுபடியும் நாங்கள் இஸ்ரேலுக்கு தான் ஆதரவுன்றீங்க. நீங்கள் வழிபடக்கூடிய சர்ச்சை இடிக்கிறது யார்? இஸ்ரேல்காரன் தான் இடிக்கிறான். அது கூட உங்களுக்கு உரைக்க மாட்டேங்குது அப்படின்றது தான் வேதனையான ஒரு விஷயமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கு. இதை தாண்டி என்ன பண்ணுறாங்க, பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் எல்லாரையும் தேடி தேடி கொன்றிருக்காங்க. இந்த 40,000 சொச்சம் பேரில் கிட்டத்தட்ட 25,000 பேர் செத்து போனது வந்து பெண்களும் குழந்தைகளும் தான். அப்போ அதை வந்து அமெரிக்கா வந்து போர்க்குற்றமாக பார்க்கல. 6 பேர் hamas கொன்னது வந்து போர்க்குற்றம் அப்படின்னு சொல்லி அறிவிக்குது அப்படின்னு சொன்னால் இது வந்து ஒரு ரெட்டை வேடம், ரெட்டை நாக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இப்போ இன்னொரு முக்கிய செய்தி என்ன இன்றைக்கி சொல்லணும்னு வந்தேன்னா, பாலஸ்தீனில் வந்து இன்றைக்கி நேற்றும் இன்றும் 2 நாட்களாக போலியோ சொட்டு மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க குழந்தைங்களுக்கு. உங்களுக்கே நல்லா தெரியும், குழந்தைங்களுக்கு போலியோ சொட்டு மருந்து வந்து 5 வயது வரை கொடுத்துக்கிட்டே வருவாங்க. போலியோ என்பது மிகவும் ஒரு கொடூரமான வியாதி. அது வந்துச்சுன்னா காலுக்கு இடுப்பு கீழே கால் வேலை செய்யாமல் போயிடும். அப்போ கால் வேலை செய்யாமல் போயிடுச்சுன்னா அது பேர் இளம் பிள்ளை வாதம் அப்படின்னு தான் தமிழில் அழகாக சொல்லுவாங்க. பெரியவர்களுக்கு வர்றது வாதம், இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கே வந்துருன்றதுனால இளம் பிள்ளை வாதம்னு சொல்லுவாங்க. அதுக்கு சொட்டு மருந்துகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த சொட்டு மருந்தை கொடுத்து இந்தியாவில் வந்து இப்போது இளம் பிள்ளை வாதம் வந்து முழுமையாக நீக்கப்பட்டு விட்டது. இப்போதைக்கு பாகிஸ்தானில் கொஞ்சம் இருக்குது, ஆப்கானிஸ்தானில் கொஞ்சம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. மற்றபடி பெரும்பாலான ஆசிய நாடுகளில் வந்து இளம்பிள்ளை வாதம் வந்து முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டது. ஆனால் அந்த இளம்பிள்ளை வாதத்துக்கான சொட்டு மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே தாக்குதல் நடத்தி ஒரு 35 பேரை கொன்றிருக்காங்க இஸ்ரேல் இராணுவம். அப்போ இதை என்னென்னு பார்க்கறது? மருத்துவ முகாம் நடத்தி, அதுவும் ஐநா சபை நடத்தக்கூடிய மருத்துவ முகாம் இது. இந்த ஐநா சபையோட மருத்துவ முகாமில் இப்போ குழந்தைங்களுக்கு போலியோ சொட்டு மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து 35 பேரை கொன்றிருக்காங்கன்னா இவனில் என்னன்னு சொல்கிறது? இப்போ அமெரிக்கா வந்து குற்றச்சாட்டை நீட்டுகிறார்களே ஹமாஸின் மீது, இப்போ இதுக்கு என்ன சொல்ல போகிறாங்க? மருத்துவ முகாமில் போய் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. நேற்று பார்த்தோம், பிரெட்டு வாங்க போன 8 பேரை சுட்டு கொண்டு இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா என்ன பண்ணியிருக்காங்க, இங்கே போலியோ சொட்டு மருந்து முகாமில் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இவ்வளோ நாள் தாக்குதலே எதுவுமே பண்ணாமல் இருந்த வெஸ்ட் பேங்க் பகுதியில் போய், வெஸ்ட் பேங்க் பகுதியில் hamas யாருமே கிடையாது. hamas இருப்பது பூரா gaza பகுதியில். வெஸ்ட் பேங்க் பகுதியில் போய் ஜெனின் அந்த நகரத்தையும் சேர்த்து 7 நாட்களாக தொடர்ந்து இவர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. யார்? இஸ்ரேல் இராணுவம். ஒரு நாள் 2 நாளில் 7 நாட்கள். நேற்று ஒரு பத்திரிகையாளர் அங்கேருந்து தப்பிச்சு வந்துட்டார் அப்படின்னு சொல்லி பேசணும், ஞாபகம் இருக்குங்களா? வெஸ்ட் பேங்க் பகுதியில் அந்த பத்திரிகையாளர் வந்த பிறகுதான் இந்த செய்தி வெளியே கிடச்சிருக்கு. வெஸ்ட் பேங்க் பகுதியில் மட்டும் சுமார் 7 நாட்களாக தொடர் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அப்போ அங்கே இருக்கும் அப்பாவி மக்களும் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் நாம் பார்க்குறோம். இதை தாண்டி பார்த்திங்கன்னா பேரா ஒலிம்பிக் போட்டிகள் நடந்துக்கிட்டு இருக்கு இப்போது, சரிங்களா? அந்த பேரா ஒலிம்பிக் போட்டிகளில் பாலஸ்தீனை சார்ந்தவர் ஒரே ஒருவர் மட்டும் கலந்துருக்கிறாரு. சக்கர நாற்காலியில் அவர் வந்து அந்த கொடியை பிடிச்சிக்கிட்டு வரார். வந்துட்டு சொல்கிறார், நாங்கள் இன்னும் உயிரோடு தான் இருக்கோம், எங்களெல்லாம் ஞாபகம் இருக்கா அப்படின்னு அவர் கொடுத்த பேட்டியில் சொல்லியிருக்கிறார். அப்போ பாலஸ்தீன மக்கள் வந்து மக்களாக கூட யாருமே கருதலை அப்படிங்கிறது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய செய்தியாக இருக்குல்ல. மொத்த மேற்குலக நாடுகளும் இஸ்ரேலோட இந்த நடவடிக்கையை, இந்த பாலஸ்தீன இன ஒழிப்பை இன்னமும் கைகட்டி வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப சோகமான ஒரு செய்தி. என்ன சார் ஒலிம்பிக்கில் வந்து சக்கர நாற்காலியில் வந்திருக்காருன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சில பேர் கேட்கலாம். அவர்களுக்கு, அதாவது மற்றவர்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், ஒருவேளை தெரியாதவர்களாக இருந்தால் அவர்களுக்காக சொல்கிறேன். பேரா ஒலிம்பிக் போட்டிகள் அப்படின்றது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்காக நடத்தப்படக்கூடிய ஒரு தனி ஒலிம்பிக் போட்டி. மற்ற ஒலிம்பிக் போட்டியில் மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொள்ள முடியாது. இந்த ஒலிம்பிக் போட்டியில் மாற்றுத்திறனாளிகள் மட்டும்தான் கலந்து கொள்வார்கள். ஸோ இந்த ஒலிம்பிக் போட்டியில் அவர் கலந்துக்கிட்டு மட்டும் இல்லை, நாங்கள் இன்னும் இருக்கிறோம், பாலஸ்தீன்னு ஒருத்தவங்க இருக்கிறோம், தெரியுதா உங்களுக்கெல்லாம் அப்படின்னு உலக நாடுகளின் முகத்தில் பொலேர்னு அரைஞ்ச மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. இப்போ கூட இதை பற்றி பேசுவாங்களா பேச மாட்டாங்களான்னு தெரியல. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, இங்கிலாந்து வந்து பல்வேறு தடைகளை விதிச்சிருக்கிறாங்க இஸ்ரேலுக்கு அனுப்பக்கூடிய ஆயுதங்கள் அப்படின்னு. சரி, நான் கூட மகிழ்ச்சியாக இருந்தேன். சரி பரவாயில்ல, ஆயுதங்கள் அனுப்புறதை நிப்பாட்டிட்டாங்க போல இருக்குது, சந்தோஷம் தானே அப்படின்னு நினச்சேன். அந்த செய்தியை முழுமையாக தேடி படித்ததுக்கப்புறம் தான் தெரியுது என்னென்னா, சுமார் 350 வகையான ஆயுதங்களை அனுப்புறதுக்கு லைசன்ஸ் கொடுத்துருக்குறாங்க இங்கிலாந்து இஸ்ரேலுக்கு. அப்போ தடை விதிக்கப்பட்டது எவ்வளவுக்கு? அதில் வெறும் 35 ஆயுதங்களுக்கு மட்டும்தான் லைசன்ஸை கேன்சல் பண்ணியிருக்காங்க. வெறும் 10% ஆயுதம் தான் ஆயுதங்களை அனுப்புவதை தான் தடை செஞ்சுருக்கிறாங்களே தவிர மிச்சம் 315 ஆயுதங்களும் இன்னும் இங்கிலாந்துலேருந்து போய்கிட்டு தான் இருக்குது. பார்க்க தான் நல்லா முதல்ல இருந்தான் அப்படின்னு பார்த்தா கடைசியில் அதான் சொல்லுவாங்களே, ஆளை பார்த்தா அளவு போல், வேலையை பார்த்தா இளவு போல் அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி தான் இருக்குது. முதல்ல நியூஸை பார்க்கும்போது நல்லா இருந்தது, யூகே வந்து ஆயுதங்கள் அனுப்புவதற்கு தடை விதிச்சிருக்கு அப்படின்னு. அப்புறம் பார்த்தா அதில் ஒரு 35 ஆயுதங்களை மட்டும்தான் தடை விதிச்சிருக்கிறாங்க. இன்னும் ஃபைட்டர் ஜெட் வர எல்லாமே அனுப்புறதுக்கு இன்னும் அனுமதி இருக்க தான் செய்யுதுன்றது இன்னொரு சோகமான செய்தி. இதை தாண்டி பார்த்திங்கன்னா இவங்க lebanon ஓட தாக்குதல் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அவங்க ட்ரோன் மூலமாக தொடர்ச்சியாக அந்த இஸ்ரேலின் இராணுவ முகாம்களை தாக்கி கொண்டு தான் இருக்கிறார்கள். நேற்று பார்த்திங்கன்னா ஹவுதிகளின் தலைவராக ஏமன் நாட்டிலிருந்து அவர் அறிக்கை விட்டிருக்கிறார். இஸ்ரேலுக்கு எதிராகவும் ஹமாஸுக்கும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாகவும் கடல்வழி தாக்குதல்கள், எங்கள் தாக்குதல்கள் தொடர்ந்து நடக்கும் அப்படின்னு இருக்கிறாங்க. நேற்று கூட ஒரு ஆயுதம் தாங்கிய கப்பலை தாக்கி சேதப்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்ற செய்தியை அவங்க தான் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இது போன்ற செய்திகள் வந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு என்ன வருத்தம்னா, ஒரு போலியோ சொட்டு மருந்து முகாமில் கூட போய் நீ தாக்குதல் நடத்துவேன்னா நீ எல்லாம் மனுஷனே கிடையாது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நீ கர்ப்பிணி பெண்களையே சுட்டு கொன்னவன் குழந்தைகளை கொல்றதுக்கு உனக்கு என்ன கேட்கவா செய்யணும்? 35 பேர் போலியோ தடுப்பு முகாமில் வந்து தடுப்பூசி முகாமில் கொல்லப்பட்டிருக்காங்க. தடுப்பு ஊசியில் தடுப்பு மருந்து, ஏன்னா அது வாய் வழியாக கொடுக்கப்படுவது, ஊசி கிடையாது. ஸோ இது போன்ற செய்திகள் தான் இப்போ இன்றைக்கி வர வந்திருக்கு. தொடர்ந்து வரக்கூடிய செய்திகள் என்னன்றதை அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.